சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நமது ஈசனை தேடி என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். நம்முடைய சேனலில் தேவார திருக்கோவில்களை நாம் பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தேவார திருத்தலம்
கோணேஸ்வரர் திருக்கோவில் குடவாசல். இந்த திருக்கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பகோணம் திருவாரூர் சாலை வழியில் உள்ள குடவாசல் என்ற ஊரில் இந்த தலம் அமைந்துள்ளது. திருவாரூரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்தில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. இறைவர் திருப்பெயர் கோணேஸ்வரர், இறைவியார் திருப்பெயர் பெரிய நாயகி அம்மை. தலமரம் வாழை, தீர்த்தம் அமிர்த தீர்த்தம். இந்த திருக்கோவிலுக்கு அருகே திருப்பெருவேலூர் மற்றும் திரு தலையாலங்காடு என்ற பாடல் பெற்ற சிவத்தலங்கள் உள்ளன. தருணபிந்து முனிவருக்கு இறைவன் குஷ்ட நோயை தீர்த்து அருளினார் என்று தலபுராணம் கூறுகிறது. கருட பெருமான் பூஜித்து அமுதம் பெற்று தானும் தன் தாயும் சாபம் நீங்க பெற்ற தலம். இதனால் இந்த கோவிலின் கருடன் உருவங்கள் உள்ளன. இந்த கோவிலின் தீர்த்தத்தில் நீராட விரும்பி இது இருக்கும் திசையில் ஒரு அடி எடுத்து வைத்தாலே கங்கா ஸ்நானம் செய்த பலனும் சிவலோக வாழ்வும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவராத்திரியில் பக்தியுடன் இந்த தீர்த்தத்தில் மூழ்கினால் பல ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. அமிர்த துளிகள் சிந்தியதால் ஆலயத்திற்கு எதிரில் உள்ள தீர்த்தம் அமிர்த தீர்த்தம் என்று ஆனது. தேவார பாடல்கள் திருஞான சம்பந்தர் சுவாமிகள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருக்குடவாயில், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். திகழும் திருமாலோடு நான் முகனும் புகழும் பெருமானடியார் புகல மகிழும் பெருமான் குடவாயில் மன்னி நிகழும் பெருங்கோயில் நிலாயவனே. ஓடும் நதியும் மதியோடு உரகம் சூடும் சடையல் விடை தொல் கொடி மேல் கூடும் குழகன் குடவாயில் தனில் நீடும் பெருங்கோயில் நீலாயவனே.
தல வரலாறு. கோச்செங்கட் சோழன் முற்பிறவியில் சிலந்தியாய் இருந்து திருவானைக்காவல் ஈசனுக்கு வலைப்பந்தல் அமைத்து வழிபட்டு ஈசன் அருளால் சோழ நாட்டின் பேரரசனாக பிறக்கும் பேறு பெற்றான். முற்பிறவியில் தான் சிலந்தியாக இருந்து செய்த சிவத்தொண்டிற்கு யானை இடையூறாக இருந்த காரணத்தினால் யானை ஏற முடியாத மாட கோவில்கள் பலவற்றை கட்டினான். இந்த தலத்தில் உள்ள ஆலயம் கோச்செங்கட் சோழன் கட்டிய அத்தகைய மாட கோவில்களில் ஒன்றாகும். இந்த ஊர் திருக்குடவாயில் என்றும் இங்குள்ள கோயில் குடவாயிற் கோட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. உயிர்கள் அனைத்தும் அழிந்துவிடக்கூடிய பிரளயம் வந்தபோது அனைத்து உயிர்களும் அழிந்துவிடக்கூடாது என்று ஈஸ்வரன் அமிர்த குடம் ஒன்றை செய்து அதில் உயிர்களையும் அமிர்தத்தையும் வைத்து குடத்தின் முகப்பில் சிவலிங்கமாக இருந்து பாதுகாத்து வந்தார். காலங்கள் கடந்தன. குடத்தின் வாயிலில் இருந்த சிவலிங்கத்தை புற்று மூடியது. அந்த புற்று வளர்ந்து பெரிய மலை போல் ஆனது. புற்றால் மூடப்பட்டிருந்த குடத்தை கருட பகவான் தனது அலகினால் கொத்தி பிளந்து சிவலிங்கத்தை வெளிப்படுத்தினார். அமிர்த துளி விழுந்த இடம் அமிர்த தலமானது. அமுத நீர் தேங்கிய இடம் அமிர்த தீர்த்தம் ஆனது. உயிர்களை பல காலம் காத்து வந்ததால் இறைவன் கோணேசர் ஆனார். ஈசனால் பாதுகாக்கப்பட்ட அந்த அமிர்த கலசம் தக்க காலம் வந்ததும் மூன்றாக உடைந்தது. முதல் பாகமாகிய அடிப்பாகம் விழுந்த இடம் கும்பகோணமாகவும் அந்த ஈசனை ஆதி கும்பேசர் என்று அழைத்தார்கள். நடுப்பாகம் விழுந்த இடம் கலயநல்லூர், அதாவது இன்றைய சாக்கோட்டை ஆகும். இங்குள்ள ஈசன் அமுத கலசேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். குடத்தின் முகப்பு, அதாவது வாயில் தங்கிய இடமே இந்த குடவாசல் ஆகும்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருக்குடவாயில், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். கலை வாழும் அங்கையீர் கொங்கையாரும் கருங்கூந்தல் அலைவாழும் செஞ்சடையில் அறவும் பிறையும் அமர்வித்தீர் குலைவாழை கமூகம் பொன் பவளம் பழுக்கும் குடவாயில் நிலை வாழும் கோயிலே கோயிலாக நின்றீரே. நளிர் பூந்திரை மல்கு காழி ஞான சம்பந்தல் குளிர் பூங்குடவாயில் கோயில் மேய கோமானை ஒளிர் பூந்தமிழ் மாலை உரைத்த பாடல் இவை வல்லார். தளர்வானதாம் ஒழிய தகு சீர்வானத்து இருப்பாரே.
இங்கு உள்ள தீர்த்தத்தின் சிறப்பாக தல புராணத்தில் கூறும்போது, அமிர்த தீர்த்தத்தை தொட்டவருக்கு ஒரு பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. இந்த தீர்த்தத்தை அருந்தியவர்கள் புண்ணியவான் ஆவார்கள் என்பது நம்பிக்கை. மேலும் கங்கா ஸ்நானம் செய்த பலனும் சிவலோக வாழ்வும் பெறுவார்கள் என்பதும் நம்பிக்கை. இந்த கோவிலுக்கு தொழுநோயால் அவதியுற்ற தருணபிந்து என்ற முனிவர் வழிபட ஈசன் குடமூக்கில் இருந்து வெளிப்பட்டு அந்த முனிவருடைய தொழுநோயை தீர்த்து அருளினார். எனவே குடவாயில் என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேற்கு நோக்கிய சன்னதி உள்ள திருக்கோவில். மேற்புறத்தில் பஞ்சமூர்த்திகள் உருவங்கள் சுதை சிற்பமாக அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலுக்கு எதிரில் அமிர்த தீர்த்தம் உள்ளது. இதன் கரையில் ஆதி விநாயகர் சன்னதியும் உள்ளது. இந்த கோவிலின் அம்பாள் பெரிய நாயகி தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். அபய வரத்துடன் கூடிய நின்ற திருக்கோலத்தில் அருட்காட்சி தருகிறாள். அம்பிகையே துர்க்கையாக வழிபடப் பெறுவதால் கோவிலில் தனி துர்க்கை இல்லை. இத்தலத்து முருகப்பெருமான் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்றுள்ளார். இந்த கோவிலின் உள் பிரகாரத்தில் வடமேற்கு மூலையில் மிகவும் பிரபலமான குடவாயில் குமரன் சன்னதி உள்ளது. மயில் மண்டபம் மகா மண்டபத்துடன் கூடிய சன்னதியில் வள்ளி தெய்வானையுடன் ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களும் உடையவராய் முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி எழுந்தருளி உள்ளார். ஒரு முறை கருடன் தேவலோகத்தில் இருந்து அமிர்தத்தை எடுத்து வந்தது. பூலோகத்தில் குடவாயிலுக்கு அருகே பறந்து வரும்போது ஒரு அசுரன் எதிர்பட்டு அமிர்த குடத்தை பறிக்க முற்பட்டான். கருடன் அருகில் இருந்த ஒரு பெரிய புற்றின் மேல் தர்பைகளை பரப்பி அதன் மீது குடத்தை வைத்துவிட்டு அசுரனுடன் மூர்க்கமாக போர் புரிந்து அவனை வீழ்த்தியது. பிறகு அந்த புற்றுக்குள் இருந்த ஈசன் கோணேச பெருமான் அந்த அமிர்த குடத்தை மெல்ல தம்மிடம் இழுத்துக் கொண்டார். அசுரனை வீழ்த்து விட்டு வந்த கருடன் அமிர்த குடத்தை காணாமல் அந்த புற்றை தன் அலகால் கிளறிய போது ஈசன் அந்த புற்றிலிருந்து வெளிவந்து கருடனுக்கு தரிசனம் தந்தார். கருடன் கொண்டு வந்த அமிர்தத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டவர். அதனால் கோணேசர் அமிர்தலிங்கமானார். அமிர்த துளிகள் சிந்தியதால் ஆலயத்திற்கு எதிரில் உள்ள தீர்த்தம் அமிர்த தீர்த்தம் ஆனது. மேலும் அனுமனும் இந்த திருக்கோவிலை வழிபட்டு உள்ளார். இந்த திருக்கோவிலின் தீர்த்தத்தில் நீராடினால் கங்கா ஸ்நானம் செய்த பலனும் சிவலோக வாழ்வும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
என்ற கருத்தோடு இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.
சிவாடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஈசன் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி இந்த திருக்கோவிலுக்கு என்னை தரிசனம் செய்ய வைத்தார். என்னைப் போலவே விரைவில் நீங்களும் இந்த திருக்கோவிலை தரிசனம் செய்து அந்த ஈசன் அருள் பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். மீண்டும் வேறொரு பயன் தரும் பதிவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.